டேய் யாருக்கே, ஷெட்டை பார்த்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ ஓகே.
எனக்கு மார்க்ஸ் வரலனாலும் பரவாயில்ல, ஜாப் வந்தா போதும். ஹே, உன் ஆளு வந்துட்டான். அப்படின்னா போகும்போது கூட டிக்கெட் இல்ல.
எதுக்கு?
Morning bus ticket balance.
அப்புறம் கொடுக்கலாம், இப்போ உட்காரு.
ஆட்டோ.
எங்க நீ போகணும்?
என்னது அண்ணியா?
ஆ, டேய் அண்ணி என்னடா அண்ணி?
ம்,
அண்ணனோட லவ்வர் அண்ணின்னு தானே சொல்லுவாங்க. நீங்க சொல்லுங்க அண்ணி.
அப்படின்னா அவன் உனக்கு அண்ணனா?
ஆமா அண்ணி, எனக்கு மட்டும் இல்ல, எங்க ஏரியால இருக்க எல்லாருக்குமே அண்ணன். அண்ணன் ரொம்ப நல்லவர் அண்ணி.
நல்லவனா? பார்த்தா பெரிய ரவுடி மாதிரி இருக்கான்.
கவரை பார்த்துட்டு புக்குக்குள்ள என்ன இருக்குன்னு எடை போடாதீங்க. நீ படிச்ச பொண்ணு தானே, தெரியாதா?
உங்க அண்ணா லவ் பண்றதுக்கு இவ தான் கிடைச்சாளா?
இது கடவுளோட முடிவு. அது மட்டும் இல்லாம அண்ணியும் பார்க்க அழகா இருக்காங்க, அதனாலதான் நல்லவர் கிடைச்சிருக்காரு. உனக்கு அப்படி இல்ல, வேஸ்ட் ஃபுல்லா தான் கிடைப்பான்.
ஓஹோ,
ஆ, இங்கதான் நிறுத்துங்க, நிறுத்துங்க.
இங்க எதுக்குடி?
இறங்குடி. ம், இந்தாங்க.
ஐயோ வேண்டாம் அண்ணி, நான் வாங்க மாட்டேன்.
பரவாயில்ல தம்பி, வச்சுக்கோ. ம், வா, வேகமா வாடி, ஃபாஸ்ட்.
ஆ, நடக்கிறேன்ல.
என்னடி இவன் நம்ம பின்னாடியே வரான்?
ஆமாண்டி.
ஃபாஸ்டா நட. வா வா, சீக்கிரம் வா. ஏய், நீ அந்த பக்கம் போ.
ஆ சரி.
ம்.
டேய், வண்டியை ரோட்லேயே விட்டு வந்துட்ட.
அந்த பொண்ணு மிஸ் ஆயிட்டாடா.
அப்படியா?
ம்,
அதுக்கு ஏன்டா இவ்வளோ டென்ஷன் ஆகிற? இது நம்ம ஏரியா, நம்ம வண்ணாரப்பேட்டை. நம்ம ஏரியா உள்ள நமக்கு தெரியாம எங்கே போக போறா? ரெண்டே நிமிஷத்துல பிடிக்கிறேன் பார். ஹலோ, டேய், இன்னிலேருந்து நம்ம ஏரியாவில் அவங்க தான் அண்ணின்னு ஸ்ப்ரெட் ஆகணும். ஆ, விஐபி ட்ரீட்மெண்ட் இப்போத்துல இருந்தே ஸ்டார்ட்.
ஹலோ மேடம், லைன்ல வாங்க. போங்க, பின்னாடி போங்க.
ஐயோ அண்ணி நீங்களா?
என்னடி இதெல்லாம்?
அண்ணா லைனுண்ணா.
ஏலே, அவங்க யாருன்னு நினைச்ச? அண்ணில அண்ணி எங்க நிக்கிறாங்களோ அங்கிருந்து தான் வரிசையா ஆரம்பிக்கும். விலகு விலகு, வாங்க நீ வாங்க. டேய் அந்த நாற்காலி எடுத்துட்டு வா. வாங்க நீ வந்து உட்காருங்க. அண்ணி, அந்த மகாலட்சுமியே என் கடைக்கு வந்த மாதிரி இருக்கு. அடடடா, என்ன செய்யறது? ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, கடையவே உங்க வீட்டுக்கு கொண்டு வந்திருப்பேனே. உங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மீதி என்ன கடைக்கே கொண்டு வந்துட போறேன்.
அவ்வளவு ஓவர் ஆக்ஷன் தேவையில்ல. அந்த லிஸ்ட் குடுடி.
கொடுங்க. அட ஆத்தாடி,
எல்லாம் பிராண்டட் தானே?
எல்லாம் பிராண்டட் தான் அண்ணி.
அண்ணி குளிர்ச்சியா குடிங்க.
ஐயோ,
ஓகேவா அண்ணி?
அண்ணா சீக்கிரம் முடினா.
இலை வாய மூடுறா, கிளம்பு, போய்கிட்டே இரு.
Thank you.
தம்பி கொண்டு வந்து வை.
அண்ணா என்ன இருநூறு ரூபாய் வாங்குறீங்க? ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சுனே.
டேய் சும்மாறா, அண்ணி எவ்வளவு கொடுக்குறாங்களோ அவ்வளவுதான். வேணும்னா ஜீரோவை கட் பண்ணிரு. ஐயோ அண்ணி நீங்க தூக்குறீங்களா? டே ராமு இங்க வா, இதை தூக்கிட்டு போடா. மன்னிச்சுக்கோங்க அண்ணி.
இதெல்லாம் என் தலை எழுத்து.
நீங்க போங்க அண்ணி.
ம். ஆ.
டைம் என்னாச்சு?
ஏன் டைம் நல்லா இல்ல சார்.
அப்படியா?
என்ன எவ்வளவு நேரம் பஸ் எடுக்க?
ஆ, என் லவர் வந்தாதான் வண்டி போகும்.
ஓ மூஞ்சிக்கு லவர் இருக்கா?
ஏய்
நீ போ அண்ணி. இதெல்லாம் பார்க்கும்போது அவன் உன்னை லவ் பண்றான் போல இருக்குடி.
அவன் தூரத்துல இருந்து இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்றான்டி. நம்மளும் அந்த ட்ரீட்மெண்ட்டை என்ஜாய் பண்ணுவோம். சோ அவன் ப்ரோபோஸ் பண்ணும்போது பாத்துக்கலாம்.
ஓகே.
ம்.
யோ
சாரி மேடம்.
ம் ம்.
டேய் அண்ணி வந்துட்டாங்க, வழி விடுங்க.
நீங்க முதல்ல ஏறுங்க அண்ணி.
விடு, கைய விடுன்னு சொல்றேன்ல, விடு விடு.
இங்க எதுக்குடா வந்த?
காலையில ஒரு பொண்ணு கையை பிடிச்சி இழுத்தல, இனிமேல் பண்ணாத.
அப்படி தாண்டா பண்ணுவேன்.
இன்னொரு தடவை அந்த பொண்ணை தொந்தரவு பண்ணன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், உன் மண்டையை உடைச்சிருவேன்.
புரிஞ்சதுல? இனிமேல் எப்பயும் அப்படி பண்ணிடாத. டேய் சந்து,
ஏய்
டேய் சந்து, டேய் சந்து, டேய் நிறுத்துங்கடா. டேய் நிறுத்த சொல்றேன்ல, என்னடா இதெல்லாம்? நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போடா, போன்னு சொல்றேன்ல, போ.
வக்கீல் ஃப்ரெண்டு, அன்னைக்கு கரெக்ட் டைமுக்கு வந்து பெயில் வாங்கி கொடுத்த, இன்னைக்கு ராங் டைமுக்கு வந்து அவனை காப்பாத்திட்ட. நீ மட்டும் வரலனா அவனை.
எல்லாத்துக்கும் சண்டை போடுறது கரெக்ட் இல்லடா. அண்ணனோட லவ்வர்னா யாரு? அண்ணி. அண்ணியோட கையவே பிடிச்சிருப்பானா? அவன் கையை அங்கேயே வெட்டி போட்டிருக்கணும். நீ தான் தேவையில்லாம நடுவுல வந்துட்ட வக்கீலு. இல்லன்னா அவன.
ஏண்டா சந்து, அந்த பொண்ணு உனக்கு அவ்வளவு பிடிக்குமா? சரிடா, நான் கிளம்புறேன்.
ஆட என்ன வக்கீல, அதுக்குள்ள கிளம்புற?
காலையில கோர்ட்டுக்கு போகணும்டா.
என்ன கேஸ் வக்கீல் சார்?
ஜாதி கொலை கேசுறா. பொண்ணு கீழ் ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு அந்த பொண்ணோட அப்பா மாப்பிள்ளைய கொன்னுட்டான்டா.
அவனை சும்மா விடக்கூடாது வக்கீல.
அட்லீஸ்ட் அவன் லைஃப் லாங் ஜெயில இருக்கணும்டா.
இந்த காலத்துலயும் எதுக்குடா ஜாதி மதம் ஊருன்னு? சிச்சி. சரிடா, நாளைக்கு மீட் பண்ணுவோம். பாய் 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 பாய்.
பாய் வக்கீலே. பாய் பாய்.
பாய் பாய்.
வண்ண வண்ண பட்டு பூச்சி பூத்தேடி பூத்தேடி அங்கு மலைகின்றதே. அப்பா மச்சான், இந்த பாட்டை கேட்கும் போது அந்த பொண்ணை எப்படியாவது பார்க்கணும்னு தோணுதுடா.
அண்ணி வீடு தான் நமக்கு தெரியாது.
ஆ, எனக்கு தெரியும்.
உனக்கு எப்படிடா தெரியும்?
டேய், டெய்லி நான் தானே போய் டிராப் பண்றேன்.
ஓ.
இதுதானே அண்ணியோட வீடு.
சந்து, இங்க என்னடா பண்ற?
வக்கீல, நீ எங்க இங்க?
இந்த வீடு என்னோடது தான்டா, நான் இல்லாம யார் இருப்பா?
இது உன் வீடா? அப்ப மேல இருக்கிற பொண்ணு
என்னோட பொண்ணுதான். அவ என்னோட பொண்ணுதான். என்னாச்சுடா?
என்னது, அவ உன் பொண்ணா? அடேங்க அப்பா, வக்கீல் ஃப்ரெண்டு கேக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏய் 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 ம் ம் ஏய்.
ஏய் சந்து, சந்து, என்னாச்சுடா? என்ன இது நடு ராத்திரில என்ன இது? குடிச்சது என்ன இறங்கலையா?
நான் லவ் பண்ற பொண்ணு உன் பொண்ணு தான் வக்கீல.
என்ன?
அதான் நான் உன் பொண்ணை லவ் பண்றேன்.
சரி சரி, உள்ள வாடா. அவளும் உன்னை லவ் பண்றாளா?
இன்னும் கன்ஃபர்மேஷன் வரல வக்கீல. அத பத்தி கேட்டு போலான்னு தான் இப்ப வந்தேன். எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கு வக்கீல, அதனால தான் நீங்க இருக்க.
சந்து,
ஆ,
நீ அவளை லவ் பண்ணக்கூடாது, மறந்துடு.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை வக்கீலே. நான் அவளை லவ் பண்றேன் வக்கீல. வக்கீலே, என்னை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. எனக்கு தான் உன்னை பிடிக்கல வக்கீல.
ஃப்ரெண்ட்ஷிப் பண்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா போதும். ஆனா கல்யாணத்துக்கு இன்னும் நிறைய வேணும்.
அது என்ன கேஸ்டா வக்கீல? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜாதி மதம் குலம்லாம் தேவையே இல்லைன்னு சொன்னியே வக்கீல.
ஆமா சொன்னேன். வேற ஜாதியா இருந்தாலும் வேற மதமா இருந்தாலும் வேற ஊரா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
பின்ன வேற என்ன ப்ராப்ளம் வக்கீல?
ஸ்டேட்டஸ், அந்தஸ்து, அதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாது, விடு.
என்ன சொல்ற வக்கீல? ஸ்டேட்டஸா?
சந்து, அவ எம்எஸ்சி படிச்சிருக்கா.
அப்படியா? அப்ப நான் எஸ்எஸ்சி பண்ணிருக்கேன்.
அந்த ரெண்டுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரிஞ்சாதானடா. சரி, ஒரு மாசம் நீ எவ்வளவு சம்பாதிப்ப?
பதினஞ்சாயிரம்.
அவ வேலைக்கு போனான்னு வை, மாசம் லட்ச ரூபா வரும்.
ஆ,
தெரியுமா?
இது போதல வக்கீல, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம். நம்ம மூணு பேருக்கு இதுவே அதிகம்ல.
மூணு பேரா?
ஆமா, நம்ம மூணு பேருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படியும் எங்க அப்பா என்ன வீட்டை விட்டு அனுப்பிடுவாரு. அப்ப நான் வர வேண்டிய வீடு இது தானே?
எப்படிடா உனக்கு புரிய வைக்கிறது? உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, கரெக்டா?
ஆ, இருக்கு.
அவளுக்கு நீ கல்யாணம் பண்ணணும்னா எந்த மாதிரி மாப்பிள்ளைய தேடுவ?
எந்த மாதிரினா, ஒரு நல்ல வேலையில இருக்கணும், அவருக்கு ஒரு சொந்த வீடு இருக்கணும்.
ம், அப்போ தெருமுக்குல பஞ்சர் போடுறவன் வந்து உன் தங்கச்சியை கட்டி கொடுன்னா கட்டி கொடுத்துருவியா?
அட, அதை எப்படி கொடுக்க முடியும் வக்கீல? அவ ஏன் தங்கச்சி, மாப்பிள்ளைக்கு மினிமம் ஏன் ரேஞ்ச் இருக்கணும்.
ம், உன் தங்கச்சிய உன் தகுதிக்கு கம்மியா இருக்கவனுக்கு கொடுக்க மாட்டேன்னு கான்பிடண்டா சொல்ற. அப்போ ஏன் பொண்ணை உனக்கு கட்டி கொடுன்னு எப்படி கேட்குற?
அப்ப இது செட் ஆகுதுன்னு சொல்றியா வக்கீல?
ம், செட் ஆகாது. நான் உன்னை ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி சந்து. ஃப்ரெண்ட்ஷிப்காக நான் உயிரை கூட கொடுப்பேன். ஆனா
அட, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை வக்கீல, நான் தான் யோசிக்காம ஏதோ அவசரப்பட்டுட்டேன்.
சந்து, அவளுக்காக வர்ற பெரிய பெரிய சம்பந்தங்கள்லேருந்து பெஸ்டா செலக்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா லவ் அப்படி இப்படின்னு சுத்தி நாலு பேருக்கு தெரிஞ்சா.
அட, அப்படிலாம் நடக்காது வக்கீல. இந்த சந்து எதுக்கும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டான். நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் வக்கீல.
சாரி சந்து, நான் பெத்த பொண்ணுக்காக சுயநலமா இருக்கேன்.
நமக்கு பிடிச்சவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது எப்படி சுயநலமாகும் வக்கீல? அதுதான் அன்பு, அதுதான் உண்மையான காதல். வரேன் வக்கீல.
என்னாச்சுண்ணா?
அந்த பொண்ணு நம்ம ஃப்ரெண்டு வக்கீலோட பொண்ணுடா. ஆனா அவளை கல்யாணம் பண்ணோம்னா ஸ்டேட்டஸ், ஆ ஸ்டேட்டஸ் வேணுமாடா.
என்னது ஸ்டேட்டஸா? வாட்ஸ்அப்ல ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன்.
அடிங்க, ஸ்டேட்டஸ்னா அந்த ஸ்டேட்டஸ் இல்லடா, அந்தஸ்து.
அந்தஸ்து.
அப்படின்னா இப்போ
என்ன பண்ணலாம்? தூக்கிட்டு வந்துடலாமா?
ஆ இவன் சொன்னது கரெக்ட்ண்ணா. அண்ணா
எனக்கு என்னமோ நம்ம வக்கீல் சொல்றது கரெக்ட்னு தோணுதுடா. பிரேக்கப்.
பிரேக்கப்பா?
என்னடா பிரேக்கப்ன்றான்?
பிரேக்கப்பா?
ம்.
என்ன இவன் இப்படி பேசுறான்?
இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா என்ன?
பிரேக்கப்ன்றான்.
சரி
ஓகேடா.
ஹேய் பாத்துமா, யார் மேல தண்ணி அடிக்கிற?
போ.
நான் அண்ணி தெரியும்ல.
இங்க சரோஜா இங்க.
என்னடி இதெல்லாம்?
என்ன மூடி? ஹம். என்னடி மகாராணி வெறும் ராணி ஆயிட்டாலா என்ன? என்ன சொல்லுடி. ஆ? என்ன குரு டிராப் ஆயிட்டானா?
ஓ பஸ் வந்துச்சியா?
என்னடி இதெல்லாம்?
என்ன அண்ணி வெயிட் பண்றாங்க?
யாருக்குடா நீ ஃபிகர்னு சொல்லு.
ஃபிகரா?
கரெக்டானா?
ம்.
பஸ் மிஸ் ஆயிடுச்சு, நான் இன்ஸ்டிடியூட்டுக்கு போகணும். பஸ் மிஸ் ஆயிடுச்சு, நான் இன்ஸ்டிடியூட்டுக்கு போகணும். பஸ் மிஸ் ஆயிடுச்சு, நான் இன்ஸ்டிடியூட்டுக்கு போகணும். ஆட்டோ
வாங்க நீ ஏறுங்க.
என்னடா அவனுக்கு நேத்து சொன்னது புரியலையா என்ன அவனுக்கு?
சொன்னோம்டா அவனுக்கு, நைட்டு போதையில மறந்துட்டான் போல.
இவன் யாரோ நல்லா முட்டாள் மாதிரி இருக்கான்.
ம்
யாரும் கண்டுக்கலனாலும் இவன் கண்டுக்கிறான்.
ஆ என்னம்மா எங்க ஏறுன? மீட்டரை பாருங்க, ஐநூறு ரூபா ஆச்சு.
ஆ
தூக்கிட்டு வந்தியா இல்ல எடுத்துட்டு வந்தியா?
வாக்குவாதம் பண்ண டைம் இல்ல, அண்ணன் சொன்னதுதான் ஃபைனல்.
ஹே,
காசை கொடு.
ஹே, லீவ் it.
ஆ
ம்
ஆ கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். அண்ணன் விட்டுட்டா உங்க கதி இதான்.
இங்கேயாவது ட்ரீட்மெண்ட் இருக்குமா இல்ல இன்சல்ட்டா?
அண்ணா, இந்தாங்க லிஸ்ட்.
ஆ
ம் என்ன இது?
பில்லு.
பில்லா?
இன்னும் பொருளே வாங்கல, அதுக்குள்ள பில் என்ன?
இது பழைய பில்லு.
அப்ப கேட்காம இப்ப எதுக்கு கேக்குற?
அப்போ அண்ணி, இப்போ
இது கூட எரிஞ்சிட்டு வாடி.
நீயும் உன் ஓவர் நடிப்போம்.